வணக்கம். ஜோதிடத்தில் இந்த 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானம், தொழில் செய்யறதுக்கு எலிஜிபிலிட்டி, இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். இது ஒரு வித்தியாசமான வியூ. அதாவது 10ஆம் இடம் ஸ்ட்ராங்காக இருக்கா இல்லையா அப்படிங்கிறதுக்கு ஒரு ரிவர்ஸ் இன்ஜினியரிங் மெத்தடு இதன் மூலமாக கண்டுபிடிக்கலாம் ஜாதகத்தில். இப்போ உதாரணத்துக்கு இந்த ராஜா வீட்டு கன்னுக்குட்டி, யார் ராஜா வீட்டு கன்னுக்குட்டி? யாரு உடைய தந்தை, ஒரு மனிதருடைய தந்தை செல்வ செழிப்போடு நல்ல உத்தியோகம், நல்ல வேலை, நல்ல அமைப்பில் இருக்காருன்னா அவர்களுக்கு பிள்ளைகள் இருந்தால் ராஜா வீட்டு கன்னுக்குட்டின்னு சும்மா ஒரு சொல் வழக்கில் நாம் சொல்லுவோம். இதே மாதிரி ஒரு ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து 2ஆம் பாவம் அப்படிங்கிறது ஜாதகருடைய வருவாய் ஸ்தானம், இன்கம், அவர் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு அதை குறிக்கும். தந்தையுடைய வருவாய் ஸ்தானம்ங்கிறது ஜாதகருடைய 10ஆம் பாவம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் தந்தை ஸ்தானம் 9ஆம் இடம், அந்த 9ஆம் இடத்துக்கு 2ஆம் இடம் வருவாய் ஸ்தானம் அப்படிங்கிறது ஜாதகருடைய தொழில் ஸ்தானமாக வரும். அப்போது தந்தை நல்லா சம்பாதிக்கிறார் அப்படின்னா ஜாதகருடைய ஜாதகத்தில் 10ஆம் இடம் தொழில் செய்யறதுக்கு ஏற்ற ஜாதகம், 10ஆம் இடம் வலுவாக இருக்குது, தொழில் ஸ்தானம் வலுவாக இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி திருமணமானவுடன் நிறைய பேர் வந்து தொழில் ஆரம்பிப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, மனைவி அல்லது கணவன் ஸ்தானத்துக்கு 4ஆம் இடமாக வரும். ஏழாம் வீடு மனைவி ஸ்தானத்திலிருந்து கவுண்ட் பண்ணிங்கன்னா 4ஆம் இடம் தாய் ஸ்தானம், மனைவியுடைய தாய் மாமியார் ஸ்தானம் 10ஆம் இடமாக வரும். அப்போ அவங்க ஒரு போல்ட் லேடியாக இருக்காங்க, நல்லா இருக்காங்க அப்படின்னா 10ஆம் இடம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது ஜாதகருக்கு. அப்போது இது மாதிரி ரிவர்ஸ் அனலைஸ் பண்ணலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி.